செவன் இயர்ஸாக வந்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து வரப்போகிறாங்க. தமிழ் ரீடர்ஸ் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். அனைவருக்கும் வணக்கம். நான் நசீமா ரசாக், ஷார்ஜா புத்தக கண்காட்சியிலிருந்து பேசுகிறேன். இங்கே வந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் புக் ரீடர்ஸ்க்கும் முதல்ல நன்றி. ஏன்னா என்னுடைய தலைப்புகளை சில தலைப்புகள் இங்கே வந்திருந்துச்சு. ஆஹ் உதாரணத்துக்கு பொன் விளைந்த பூமி, துபாய் வரலாறு, சக்ஸஸ் ஃபார்முலா, தமிழ் ஹிந்துல வெளியான ஒரு தொடர், அதுக்கப்புறம் பெண்ணால் முடியும். இந்த மூணு டைட்டிலும் வந்த எல்லா புத்தகங்களும் வித்து போயிடுச்சு. நீங்களாம் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. இதே மாதிரி வருஷம் வருஷம் துபாயில் இருக்கிறவங்க, ஐ மீன் யூஏஇல இருக்க எல்லாருமே வந்து நவம்பர் மாதம் மோஸ்ட்லி செகண்ட் வீக் வரும் இந்த புக் ஃபேர். செவன் இயர்ஸாக வந்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து வரப்போகிறாங்க. தமிழ் ரீடர்ஸ் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். நீங்கள் வந்து புக்ஸை வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். என்னுடைய நெக்ஸ்ட் புது புத்தகம் வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் வரப்போகுது. ஆம், ஹிந்துல தொடராக எழுதி முடிச்ச உயிரினங்களின் மொழின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் எழுதி முடித்தேன், அது வரப்போகுது. என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் பால்கனின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலில் யூஏஇ பற்றி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை கட்டுரையாக எழுதினேன், அதுவும் புத்தகமாக வரப்போகுது. I'm just waiting. இன்னும் ரெண்டு மூணு புக்கு இருக்குது, அதெல்லாம் அஹ், வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Thank you for all your support. என்னோட ரீடர்ஸ்க்கு, இங்கே வந்திருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே.